மண்ணில் வந்து மின்னும் புது மின்னல் இங்கே, கண்ணில் அன்பு துள்ளும் இளம் மன்னன் இங்கே. காட்சியெல்லாம் பார்க்கலாமா, கணக்கு போட்டு சேர்க்கலாமா? பூங்குயில்கள் பாடும் என் சோலை எங்கும், பொன்மயில்கள் ஆடும் என் மேடை எங்கும். வேங்கை பாய்ச்சல் உண்டு நான் வேங்கை இல்லை, வேலின் வீச்சும் உண்டு நான் வேலும் இல்லை. வம்பிழுக்க இங்கு வந்தால் கம்பெடுப்பேன், அன்பு கொண்டு அன்பு செய்தால் நண்பனாவேன். அன்பு கொண்டு அன்பு செய்தால் நண்பனாவேன். மண்ணில் வந்து மின்னும் புது மின்னல் இங்கே.